ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே மகாவுக்கு வந்து எல்லா வேலையும் கொடுக்கணும், டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க ராஜலட்சுமி. அதே மாதிரி அங்கே வேலைக்காரெல்லாம் நிப்பாட்டிடுறாங்க. அங்கே வேலைக்காரவங்க பணம் கேட்டு வர்றாங்க, ராஜலட்சுமி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது தெரியாமல் சித்ராதேவி கோர்த்து விட்டுறாங்க மகாவை. இந்த மாதிரி வேலைக்காரி பாவம் பணம் கேட்டு வர்றா கூட ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கெஞ்சி கேட்குறத பார்த்துட்டு மகாவும் பணத்தை கருணை உள்ளத்தோடு எடுத்து கொடுத்துட்றாங்க. ஆனால் தான் அத்தை மாமியாக்காரி கொடுக்கல அப்படிங்கிற விஷயம் தெரியவே தெரியாது மகாவுக்கு. அது தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த சித்ராதேவி இங்கிட்டும் போட்டு விட்டுறாங்க. ராஜலட்சுமி வந்து நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நீ எப்படி பணம் கொடுக்க போச்சு அப்படின்னு காட்டு கற்று கத்துறாங்க. இல்லத்த நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது எனக்கு தெரியாதத்த அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாங்க. நீ எதா இருந்தாலும் எனக்கு நீ எதிராகவே பண்ணுற அப்படிங்கிறாங்க. அங்கே வர்ற சூர்யா, இல்லைம்மா நான் என்கிட்ட கேட்டுதாம்மா கொடுத்தா, எதா இருந்தாலும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேம்மா அப்படின்னு மகாவுக்கு வக்காலத்து வாங்குறாங்க. என்ன இவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து போகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி கூட மகா தனியாக பேசுகிறாங்க. இப்போ பாருங்க, நீங்கள் எல்லார் கூடயும் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி நீங்கள் உங்களை வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு ஆயிட்டீங்க. ஆனால் எல்லார் மனசுலையும் நான் இப்போ உட்காந்துட்டேன், என்னத்தான் அவங்க தேடுறாங்க, சந்தோஷமாக நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்படியே போனால் எல்லாரும் உங்களை வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க அத்தை அப்படின்னு சொன்ன கையோட ஐயோ என்ன இவ இப்படி சொல்கிறாளே அப்படின்னுட்டு ஒரு திட்டம் போடுறாங்க. மகா சொன்ன மாதிரி ஆகக்கூடாது, நம்ம தான் இந்த வீட்டில் எப்பவும் ஓங்கி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரு கூடயும் வழியக்க போய் சகசமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. தான் மாமியா கிட்ட பேசுகிறாங்க, சித்ராதேவி, அவங்க காயத்ரி, மாமனார், தாத்தா பாட்டி எல்லாத்துட்டையும் நல்லா அன்பாக பேசுகிறாங்க. பேச ஆரம்பித்தோடனே ராஜலட்சுமி பழையபடி நல்லா மாறிட்டாளே, பரவாயில்ல, நமக்கு இப்படி தான் இருக்கணும், சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட எல்லாரும் சகசமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்குற சூர்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தான் அம்மா இப்படியே ஃப்ரீயாக இலகுன மனசோடு ஆயிட்டாங்க, நல்லா ஆயிட்டாங்க, கூல் ஆயிட்டாங்க. எதுக்கு காரணம் நம்ம பொண்டாட்டி மகா தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே மகாவை ஓடி வந்து அள்ளி தூக்கி சுற்றிடுறாங்க. ஐயோ விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. நீ தான் என் அம்மா மனசு மாறினதுக்கு காரணம், ஏதோ சொல்லி அதை இதையும் சொல்லி எங்கள் அம்மா மனசை மாற்றிட்டே இல்லையா, அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சும்மா நடிக்கிறாங்க, என்ன பிளான் பண்ணி வீட்டை விட்டு ஒழிச்சு கட்டணும், இதுதான் அவங்களோட திட்டம். இல்லை மகா நீ அப்படிலாம் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனாமிகா, அவங்க ஃப்ரெண்டு பிரபா, விஜய் எல்லாரும் ஒரு இடத்துல மீட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாம் வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதை பார்த்து பிரபா வயிறு எரியுது. அப்படியே தன்னோட பொருள் அடுத்தவன் வந்து யூஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் உணர்றாங்க. இது வரைக்கும் விஜயை பற்றின மனசில் நினப்பு எதுவுமே இல்லாமல் இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே செல்ஃபி எடுக்கிறதும் அந்யோன்யமாக பேசவும் இவங்களுக்கு பொறாமல் பொங்கி எரியுது, காதல் வெளிப்பட்டுருது. வேக வேகமாக வீட்டுக்கு வந்து ரூமுக்குள்ளே உட்காந்து ஒரு ஃபோட்டோ வச்சு அவரோட விஜயோட ஃபோட்டோ வச்சு அழுகுறாங்க. அழுகிறத கவனிக்கிறாங்க அவங்க அம்மா கோட்டீஸ்வரி. என்ன இவ ஏன் ஏன் இப்படி அழுகுறா அப்படின்னுட்டு அவன் மக போனதுக்கப்புறம் என்ன ஃபோட்டோ அப்படின்னு போய் எடுத்து பார்க்குறாங்க. விஜயோட ஃபோட்டோ.
விஜயோட ஃபோட்டோவை தான் பொண்ணு எடுத்து வச்சு ஏன் அழுகணும்? அப்போ அவன் மனசில் ஆசை இருக்கா, அப்போ லவ் பண்ணியிருக்காளா அப்படின்னுட்டு மகளை பார்த்து கூப்பிட்டு கேட்குறாங்க. என்னடி அந்த பையலை நீ விரும்புறியா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மண்டையாட்டுறாங்க. உண்மையை சொல்லு பிரபா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நான் அவன் எப்படி என் மனசில் வந்தானே தெரியல, ஆனால் நான் அவனை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் போல இருக்கு. இன்னொருத்தி கூட பேச பேச தான் என்னால் தாங்க முடியலம்மா, நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என்னடி நினச்சிட்ட, உன் அக்காவுக்கு 2 பேரும் அங்கே இருக்காளுங்க, என்ன நிலைமையில இருக்காளுங்க, அவங்களாம் பணக்கார குடும்பம்டி, அவளுகளே கஷ்டப்பட்டுட்டு இருக்காளுங்க, நீ அந்த வீட்டுக்கு போக நினைக்கலாமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ தானம்மா பணக்கார வீட்டுகளுக்கெல்லாம் நான் போகணுன்னு ஆசைப்பட்டேன், நான் பணக்கார வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு நான் விஜயை விரும்பலம்மா, விஜய் மேலே உண்மையாக லவ் பண்ணிட்டேம்மா அப்படிங்கிறாங்க. நான் அந்த காலத்தில் நினச்சேன் தாண்டி, ஆனால் இப்போ வேணாண்டி, பிள்ளைங்களோட சந்தோஷம்தான் முக்கியம்னு நினச்சிட்டேன்டி, நிம்மதியாக நீங்கள் இருக்கணும்டி, பணம் காசு வந்து நிம்மதியை தராதுடி, மனுஷனுக்கு அன்பான குணந்தாண்டி முக்கியம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிட்டேன்டி, வேணாண்டி அப்படின்னு பிரபா கிட்ட கோட்டீஸ்வரி அப்படியே நான் பயமாக நயமாக சொல்கிறாங்க. ஆனால் காதல் யாரையுமே கட்டுப்படுத்தாது. கடவுளே வந்து கருணை உள்ளத்தோட அட்வைஸ் பண்ணாலும் அதை கேட்காது, அதை கசக்கி தூக்கி போட்டுட்டு மறுபடியும் கண்ணை முழிச்சு தான் பார்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது சரிதானே? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.